நல்ல உணவு எப்படி இருக்கும் அப்படின்றத உணர வைக்கணும். ஜங்க் ஃபுட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நீங்க ஒரு ஒரு வாரம் ஒரு டெஸ்ட்டுக்கு தான் இது, ஒரு ஒரு வாரத்துக்கு only home cooked food, fruits இதை மட்டுமே ஒரு குழந்தைக்கு கொடுத்துட்டு, ஒரு குழந்தைன்னா ஓரளவு ஒரு இப்போ டென் இயர்ஸ் வச்சுக்கோங்க, அந்த ஒரு வாரம் கழித்து நீங்க ஜங்க் கொடுங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிருவாது இது ஒரு மாதிரி இருக்கு டேஸ்ட்டு.
ம். Dheeha Dharshan channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு குழந்தைங்களோட உடல் நலம் சம்பந்தமான சில கேள்விகளை மகப்பேறு நிபுணர் Doctor Jayashree Sharma அவங்க கிட்ட நம்ம கேட்டு பெறுவோம். டாக்டர், நிறைய விஷயங்களை போன எபிசோட்ல பார்த்துட்டோம். இப்போ இந்த நிறைய ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்றாங்க, பதப்படுத்தப்பட்ட உணவு. இதனால இமிடியேட்டா என்ன மாதிரியான சேஞ்சஸ் குழந்தைங்களுக்கு ந- நடக்குது?
ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு I think இதை பத்தின விழிப்புணர்வு எல்லாருக்குமே இருக்கணும்னு நினைக்கிறேன். உம் பொதுவா நான் என்ன சொல்லுவேன்னா, இப்ப நம்ம குழந்தைங்களை வந்து இப்ப நம்ம ஓரளவு தான் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்.
கரெக்ட்.
ஏன்னா எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்றப்ப நம்ம குழந்தைய வந்து நம்ம நான் ஜங்க் ஃபுட்டே கொடுக்காம நான் வளர்ப்பேன்னு சொன்னா அது வந்து சாத்தியமே இன்னைக்கு கிடையாது.
கரெக்ட்.
ஸோ அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நல்ல உணவு எப்படி இருக்கும் அப்படின்றத உணர வைக்கணும். ஜங்க் ஃபுட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். நீங்க ஒரு ஒரு வாரம் ஒரு டெஸ்ட்டுக்கு தான் இது, ஒரு ஒரு வாரத்துக்கு only home cooked food, fruits இதை மட்டுமே ஒரு குழந்தைக்கு கொடுத்துட்டு, ஒரு குழந்தைன்னா ஓரளவு ஒரு இப்போ டென் இயர்ஸ் வச்சுக்கோங்க, அந்த ஒரு வாரம் கழித்து நீங்க ஜங்க் கொடுங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிருவாது இது ஒரு மாதிரி இருக்கு டேஸ்ட்டு.
ம்.
நாக்குல படும்பொழுதே அது ஒரு அது ஒரு மாதிரி இருக்கும், அந்த கெமிக்கல் ஃபீல் வந்து நல்லா தெரியும்.
ம். ம். ம்.
இதை தான் நீங்க வந்து குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் டீச் பண்ணணும். ஸோ குழந்தைங்க வந்து ஜங்க் ஃபுட்டே சாப்பிட்றாங்க, என் குழந்தை பழம் சாப்பிட மாட்டேது, என் குழந்தை காய் சாப்பிட மாட்டேது, என் குழந்தை வீட்டில் செய்யற உணவு சாப்பிட மாட்டேதுன்னா தப்பு வந்து அந்த குழந்தை மேல மட்டும் கிடையாது, நம்ம மேலதான் மெயின். அதை இன்ட்ரடியூஸ் பண்றோம், இல்ல அது அதை பத்தின விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தாம விடுறோம். இது ரெண்டுமே நம்ம கையில தான் இருக்கு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ அதனால இம்மீடியட்டா என்ன ஆகும்னா, ஆக்சுவலா நம்ம பாடியில வந்து சிஸ்டம்ஸ் இருக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்றதுக்கு.
ம்.
முக்கியமா லிவர், அந்த கல்லீரல்ன்றதோடைய மெயின் ஒர்க்கே என்னன்னா டீடாக்சிங் ஒர்க் தான்.
ம்.
நம்ம கிட்னி வந்து நம்ம வாட்டர்ல பிளட்ல உள்ள எல்லா கெமிக்கல்ஸையும் கிளியர் பண்ணும். லிவர் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணும்.
கிளியர் பண்ணு.
ஸோ இந்த லிவர் நல்லா இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன ஜங்கை உள்ள போட்டாலும் அதுல ஏதாவது நல்லது இருக்கு, நமக்கு ஒரு விட்டமின்ஸ் கிடைக்கும் அதை பிரிக்கும். மிச்சம் இருக்கிறது எல்லாமே லிவர் என்ன பண்ணும்னா மோஷன்ல வந்து அதை வந்து கிளியர் பண்ணிடும்.
வெளியேற்றம். ம்.
ஸோ இது வந்து தினைக்குமே நடக்கும்.
ம்.
பட் ரொம்ப அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் அந்த ஜங்கையே குழந்தைங்க சாப்பிட்டுட்டே இருக்குன்னா லிவர் வந்து ஓவர் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ என்ன ஆகும்னா காமிச்சு கொடுக்கும், பசி எடுக்காது, பசி மந்தமாக இருக்கும், இல்லைன்னா வந்து கொஞ்சமா தான் சாப்பிடும். பசியே இல்லாம அப்படியே ஒரு மாதிரி ஒரு டயர்டா வீக்கா இருக்கும் குழந்தை. சுறுசுறுப்பாவே இருக்காது. மோஷன் போகாது, கான்ஸ்டிபேஷன் வந்துரும். ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு தடவை தான் மோஷன் ஃபீலிங்கே வரும் குழந்தைங்களுக்கு. போனா கூட கிளியரா வந்து போக மாட்டாங்க.
ம்ஹும்.
வயிறு எப்பயுமே ஒரு கேசியஸா ப்ளோட்டடாவே குழந்தைங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்க்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டல் ஆயிடும் குழந்தை. சுறுசுறுப்பு, அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து எப்போ வரும்னா, சாப்பிடணும், சாப்பிட்ட உணவு நல்லா டைஜஸ்ட் ஆகணும் குழந்தைங்களுக்கு. அந்த அசிமுலேஷன், அந்த குளுக்கோஸ் உடம்புல சேரும்போது தான் குழந்தைங்க வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஸோ ஜங்க் ஃபுட்டுன்றதை வந்து மொத்தமா மறுக்கக்கூடாது. ஏன்னா மறுத்தோம்னா அப்புறம் அதுக்காக ஏங்கக்கூடிய நிலைமைக்கு குழந்தைங்க போயிடுவாங்க. அப்புறம் யாராவது வாங்கி கொடுக்குறப்ப கண்ட்ரோல் இல்லாம சாப்பிட்ற மாதிரி ஆகும். ஸோ உங்க பார்வையில வச்சுக்கோங்க, உங்க கண்ட்ரோல்ல வைங்க. ஓகே, நான் இன்னைக்கு வாரத்துல ஆறு நாள் இந்த வீக் ஃபுல்லா நான் வந்து வெஜிடபிள்ஸ் வீட்டுல செய்யற எல்லா, அம்மா செய்யற எல்லா நல்ல உணவும் வீட்டுல செய்யற ஹோம் குக்டு ஃபுட்டை சாப்பிட்ருக்கேன். ஒரு நாள் வீக்கெண்ட்ல வந்து நீங்க கட்டாயமா வந்து குழந்தைங்களுக்கு ஜங்க் ஃபுட்டும் கொடுக்கலாம். பட் ஜங்க் ஃபுட்டையே நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாகவும் நம்ம மாற்ற முடியும் நம்மளால. ஸோ அந்த மாதிரி இப்ப நூடுல்ஸே சாப்பிட்றாங்க குழந்தைங்கன்னா சாப்பிடட்டும். நூடுல்ஸோட நீங்க செய்யும் போதே நிறைய அதோட வெஜிடபிள்ஸும் சேர்த்து செய்யறப்ப அதனுடைய கெட்ட எஃபெக்ட்ஸை ரெடியூஸ் ஆயிடும். மைதா நூடுல்ஸா இல்லாம கோதுமை நூடுல்ஸ் கொடுக்கலாம், ராகி நூடுல்ஸ் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுங்க. அந்த அவங்க சாப்பிட்றதை கம்ப்ளீட்டா மறுக்காம அந்த உணவையே எப்படி ஒரு ஆரோக்கியமான உணவா மாத்த முடியும் அப்படின்றத நம்ம தான் அந்த ஹோம்ஒர்க்கை பண்ணணும். பண்ணிட்டு அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தைங்க வந்து அந்த லைன்ல வந்து வந்துடுவாங்க.
ஓகே. இப்போ அடுத்தது அந்த ஸ்க்ரீன் டைம். இப்போ வந்து கம்ப்யூட்டர், மொபைல் இப்போ வந்து பெரியவங்களுக்கு ஈக்குவலாக இல்லை அதுக்கு அதிகமாகவே குழந்தைங்க யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப லேட்டாக தூங்குறது, அதனால நிறைய பார்க்கக்கூடாத விஷயங்களை பார்க்கறது அப்படிங்கிறதுனால தூக்கங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கம்மியாகி போயிடுது. இதனால அவங்களோட உடம்புல ஏற்படுற மெட்டபாலிசம்.
இது ரொம்பவே ஒரு கஷ்டத்தை பாக்குறோம் குழந்தைங்களுக்கு. என்னன்னா, இதுக்கும் வந்து நான் எல்லாத்துக்குமே பேரண்ட்ஸே குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க, பட் இதுதான் உண்மை. பேரண்ட்ஸ் வந்து நம்ம வந்து எப்படின்னா குழந்தைங்கள நம்ம நம்ம எப்படி இருக்கோமோ அதை பார்த்து தான் குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு பேரண்ட் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே மொபைலே பார்க்க மாட்டாங்க. அப்ப அந்த வீட்டுல இருக்க குழந்தை மொபைல் பார்க்குமா? இதுதான் நான் கேட்கிற கேள்வி.
ம்.
மோஸ்ட் ஆஃப் the houses பாத்தீங்கன்னா நம்ம பேபிஸ் இப்ப தாய்ப்பால் கொடுக்கும் போதே மொபைல் பாக்குறாங்க அம்மா, பாத்துக்கங்க. அப்ப என்ன பண்ணும், அது வந்து பார்த்துட்டே இருக்கும் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றத.
ஆமா.
அப்ப எட்டு மாச குழந்தையே இப்ப வந்து அழகா யூடியூப் இப்படி இப்படி ஸ்வைப் பண்ணி அழகா தப் தட்டுது, டேபெல்லாம் சூப்பரா பாக்குது. எப்படி பாக்குது எட்டு மாச குழந்தை? அம்மாவை பார்த்து தானே பாக்குது. ஸோ நம்ம தான் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருந்தா ஆரம்பிக்கணும். We have to control. குழந்தைக்கு முன்னாடி மொபைல் பார்க்காதீங்க, இதுதான் நான் சொல்றது. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ். ஏன்னா அந்த கண்ணெல்லாம் அப்பதான் வந்து டெவலப் ஆகும், உள்ள நர்வ்ஸ், இந்த அகாமடேஷன், அந்த இதெல்லாம் வந்து டெவலப் ஆகிற அந்த அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் மொபைல் கொடுக்காதீங்க. டிவியில போடுங்க, பொம்மைங்களோ இல்லை காமிக்ஸோ இல்லை அந்த பாட்டோ ரைம்ஸோ டிவியில போடுங்க. ஒரு டிஸ்டன்ஸ்ல உட்கார வச்சு குழந்தைங்களை பார்க்க வைங்க.
சாப்பிடுறதுக்கு இன்வேரியபிளி எல்லா பேரண்ட்ஸும் கையில மொபைலை கொடுத்துட வேண்டியது. அது என்ன சாப்பிடுறது தெரியாம அப்படியே பார்த்துட்டு இருக்கு. அப்படியே எதையாவது ஊட்டி சிப்ஸ் எல்லாம் ஊட்டுறாங்க இப்ப அம்மா எல்லாம். இதை மொபைல் பார்த்துட்டு இருக்கு, சிப்ஸும் ஊட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் போகும்போதே ரோட்ல போகும்போதே பார்த்துட்டு இருந்தேன். சிப்ஸ் சாப்பிட்றதுக்கு எதுக்குமா மொபைல் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி ஸோ பேர அந்த மாதிரி ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா ஃபாதர் வராரு, வந்ததும் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, குழந்தைங்களோட உட்காந்து நம்மளும் அதுங்களுக்கு சரிசமமா இறங்கி விளையாடணும், இல்லை கதைங்களை பேசணும், அன்னைக்கு நடந்த விஷயங்களை கேட்கணும், இல்லை நம்ம கதைங்களை சொல்லணும்.
கேட்கணும்.
இதெல்லாம் எல்லாமே மிஸ்ஸிங். நம்மளும் வந்தது என்ன பண்றோம், டயர்டா இருக்கு, நமக்கு ஒரு ஏதாவது ஒரு சேஞ்ச் தேவைப்படுது, ரெஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு தேவைப்படுது. ஒண்ணு நம்ம டிவி பாக்குறோம், அப்படி இல்லைன்னா மொபைல் பாக்குறோம். ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ். அதுங்க என்ன பண்ணும், மொபைல் தான் பார்க்கணும்.
இப்ப எந்த பேரண்ட்ஸுமே ஒரு குவாலிட்டியா ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்றது இல்ல.
ஸோ ஒரு வீட்டுல மூணு பேர் இருக்காங்க, மூணு பேர் டேபிள் உட்காந்துருக்காங்க, மூணு பேர் மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. ஹோட்டல்ல நீங்க போய் பாருங்க, நீங்க கவனிங்க, ஒரு ஃபேமிலி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமா.
அந்த ஃபேமிலில அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேர் அஞ்சு மொபைலை வச்சு பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குழந்தைய மட்டும் குத்தம் சொல்லி என்ன பிரயோஜனம்? சில சமயம் என்ன ஆகும்னா நம்ம தூங்கிடுவோம் பத்து மணிக்கு, இதுங்க வந்து அதுக்கப்புறம் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
யார் இதை கண்காணிக்கிறது? முடியாது நம்மளால. அந்த பழக்கத்தை முதல்ல நம்ம வந்து நிறுத்தாம இருந்தோம்னா தூங்கு நம்ம தூங்கின பிறகு அது உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப கிளாஸ்ல போய் எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கும்?
ஒரு பன்னிரெண்டு, பதிமூணு வயசு வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணலாம்.
அரை தூக்கத்திலே இருக்கும்.
ஆனா அதுக்கு மேல உள்ள பிள்ளைங்களெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியறது கிடையாது.
நீங்க அஞ்சு வயசு வரையும் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். நான் பதிமூணுலாம் நான் சொல்லவே இல்லை. ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுக்காதீங்க மொபைலை, அஞ்சு வயசு வரைக்கும்.
ஆமா.
அதுக்கப்புறம் டைமிங், ஏன்னா இப்போ ஹோம் ஒர்க்கு அதில் தான் வருது, எல்லா கம்யூனிகேஷனும் அதில் தான் வருது. ஸோ இருக்க முடியாது.
கொரோனாக்கு அப்புறம் மொபைல் இல்லாம இல்ல.
ஸோ குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகுதுன்னா அதில் அந்த பேரண்ட்ஸ் ஒரு குரூப் இருக்கு, டீச்சர்ஸ்க்கு ஒரு குரூப் இருக்கு, ஒவ்வொரு கிளாஸ்க்கு ஒரு குரூப் இருக்கு, பசங்களுக்கு ஒரு குரூப் இருக்கு, பாட்டுக்கு ஒரு குரூப், டான்ஸுக்கு ஒரு குரூப், எல்லா குரூப்பும் அதில் தான் இருக்கு. மொபைல் பார்க்காம எப்படி இருக்கிறது?
கரெக்ட்.
அதை ஒரு லிமிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஸ்கூல்லேருந்து வந்ததும் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து என்னென்ன ஹோம் ஒர்க் இருக்குன்னு பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம், கிளாஸ் ஒர்க் என்ன இருக்குன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து அதை பாருங்க. பார்த்துட்டு அதை என்ன வேணுமோ அதை செய்யுங்க. அதை பியாண்ட் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் அம்மா நான் விளையாட போறேன் ஏதாவது பண்ணணும்னா அதுக்கு ஒரு லிமிட் வைங்க. ஓகே, ஹோம் ஒர்க்கை முடி, ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து பாரு. அந்த ஹாஃப் அன் ஹவர் கரெக்டாக அதுவே அந்த டைம் பார்த்து ஓகே இப்போ ஃபைவுக்கு ஸ்டார்ட் பண்றியா, ஃபைவ் தேர்ட்டி எடுத்து வச்சுட்டு நீயே உட்காந்து படி, இந்த மாதிரி கொண்டு வாங்க. ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, கம்ப்ளீட்டா வந்து பேன் பண்ணாதீங்க. பேன் பண்ணா it will have a negative effect தான். ஸோ ரெஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் எல்லாத்துக்கும் ஒரு விலை வைங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஒண்ணுமே இல்லை, மந்திரக்கோள் இப்போ வீட்டில் வந்து வைஃபை மொபைல் சார்ஜிங் தான்.
கரெக்ட்.
நீ இதை பண்ணு, அப்பதான் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுவேன்னு சொல்லுங்க, நடக்கும் அந்த வேலை. என் குழந்தை என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேதுன்னு. ஏம்மா நீங்க ஏம்மா வைஃபை போட்டு கொடுக்குறீங்க, நீங்க ஏன் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்றீங்க, உங்க கையில தானம்மா இருக்குன்னு. பண்ணாதீங்க, படிச்சு முடி, இதை முடிச்சுட்டு இந்த வேலையை முடி, அப்புறமா போட்டுக்கலாம்னு சொல்லுங்க.
ரெண்டு தடவை சொன்னா செய்ய போகுது. சரி ஓகே செஞ்சாதான் அம்மா வந்து ஹாட்ஸ்பாட்டை வந்து ஷேர் பண்ணுவாங்கன்னு தெரியும். அப்ப ஸோ நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வந்தோம்னா ஷியோரா செய்யலாம். அதுதான் நான் சொல்றது எல்லாருக்குமே. கம்ப்ளீட்டா பேன் பண்ணாதீங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க. கட்டாயமா குழந்தைங்களுக்கு லிமிட் தெரியணும். நம்ம கிட்ட எல்லா ஃப்ரீடமும் இருக்கு, பட் அந்த ஃப்ரீடத்தை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும் அப்படின்றத டீச் பண்ணுங்க. எல்லாத்தையும் யூஸ் பண்ணட்டும். ஏன்னா அப்பதான் அவங்களுக்கும் நாலேஜ் விரிவடையும். ஏதோ ஒரு டவுட் இருக்குன்னா குழந்தைங்க பார்த்துக்கட்டும், என்ன ஏதுன்றது இமீடியட்டா பார்த்து அதை லேர்ன் பண்றப்ப மைண்ட்ல நல்லா பதியும். எவ்வளவு உலகம் வந்து இப்ப வந்து கைக்குள்ள அந்த மொபைலுக்குள்ளேயே வந்துடுச்சு. எல்லாம் ரெஃபர் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். பட் அந்த லிமிட் இருக்கணும். ஸோ மிட் நைட் வரைக்கும் சில குழந்தைங்க மொபைல் பார்த்துட்டு இருக்கு, பேரண்ட்ஸ் தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலைல எந்திரிக்கும் போதே அது அரை தூக்கத்துல இருக்கும்.
ஆமா.
கிளாஸ்ல போய் என்ன கவனிக்கும்? ஒண்ணுமே கவனிக்க முடியாது. அப்படியே அரை தூக்கத்திலே இருக்கும். என்ன நடந்ததுன்னே தெரியாது அதுக்கு. அந்த மாதிரி இருக்கிறது நம்ம தான் நைட்டு வந்து இத்தனை மணியோட கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, நெட் இருக்கக்கூடாது. இல்லாட்டி முன்னாடி நீங்களே ஜிபி எல்லாம் தீத்துருங்க, காலியா வைங்க. இது மாதிரிதான் ஏதாவது ஒண்ணு, அதுங்க இப்படி பாஞ்சா நம்ம இப்படி பாஞ்சா ஏதாச்சும் ஒண்ணுதான் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு.
அதே மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இப்போ வந்து பெப்சி, கோக்கு, மெரிண்டா, மாசா இப்படின்னு சொல்லிட்டு விதவிதமா கலர் கலரா கிடைக்குது.
ம்.
வீட்டில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸு மொத்தமாக ஏதாவது ஸ்விக்கி, சொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணும்போது இது ரெண்டு லிட்டர் பாட்டில், மூணு லிட்டர் பாட்டில், பெருசு பெருசு ஃப்ரிட்ஜை திறந்த ஒரு ரேக் ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் தான்.
இதான் உட்கார்ந்துருக்கு. ம்.
ஆனால் வந்து நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் போனோன்னா டாக்டர் வந்து சாப்பாடை கம்மி பண்ணுங்க, உப்பு கம்மி பண்ணுங்க, சுகர் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்ல வரிசை கட்டி இருக்கிற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்ல எவ்வளோ சுகர் கண்டென்ட் இருக்குது, இதில் எவ்வளோ கலோரி இருக்குது, இதனால இருக்கிற பாதிப்புக்கு
இருக்கு. ஆக்சுவலா இப்ப நம்ம இப்போ ஒரு காஃபி குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆவரேஜா நம்ம எவ்வளோ சுகர் போடுவோம்? ஒரு ஒரு சின்ன கப் காஃபிக்கு நம்ம எவ்வளோ சுகர் போடுவோம்?
ஒரு ஸ்பூன்,
ஒரு ஸ்பூன் போடுவோம். சில பேர் ரொம்ப ரெண்டு ஸ்பூன் போடுவாங்க.
ரெண்டு ஸ்பூன்.
இப்ப நான்லாம் ஒரு அரை ஸ்பூன் போடுவேன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஒருத்தருக்கு சுகர் ரொம்ப பிடிக்கும், இனிப்பா தான் சாப்பிடுவாங்க காஃபி.
ம்.
அவங்க கிட்ட நீங்க ஒரு பத்து ஸ்பூன் போட்டுக்கோங்க, நான் போட்டுக்குவாங்களா? போட மாட்டாங்க.
ம். திகட்டும்.
பன்னெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போட மாட்டாங்கல்ல. அந்த பன்னெண்டு ஸ்பூன் சுகர் தான் இருக்கு அந்த ஒரு கப்பு சாஃப்ட் ட்ரிங்க்.
ம்.
எப்படி குடிக்கிறோம் நம்ம? ஆனா நமக்கு தெரியவே தெரியாது குடிக்கும்போது.
ஆமா.
ஏன்னா அதுல கலக்கக்கூடிய மத்த சால்ட்டு, மத்த ஆசிடிட்டிக் அந்த டேஸ்ட்டுக்கு மாறுறதுக்காக உள்ள டேஸ்ட் இது கெமிக்கல்ஸு ப்ளஸ் அந்த இந்த கார்பனேட்டட் பண்றதுனால அப்படியே புஸ்ன்னு வருது பாருங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஆசை.
ஆமா.
அதோட முக்கியம் என்னன்னா சில்லுன்னு இருக்கும்.
ம்.
நீங்க குடிக்கும்போது உங்களுக்கு தெரியவே தெரியாது. இதனாலதான் அவ்வளவு சுகர் அதுல போட்டாலும் நமக்கு அது உள்ள போகுது.
கரெக்ட்.
அதே ஒரு காஃபில ஒரு பன்னெண்டு ஸ்பூன் போட்டுக்கப்பா அப்படின்னா யாராவது அந்த காஃபியை ஐயோ இது என்னால குடிக்க முடியாது.
குடிக்க முடியாது.
அந்த அளவுக்கு சுகரை நம்மளால அதுல கன்சியூம் பண்றோம். பட் வித்தவுட் our knowledge, நமக்கே தெரியாம வந்து நம்ம கன்சியூம் பண்றோம். அப்ப அந்த அளவுக்கு நான் சுகர் எடுத்தேன்னா நான் வந்து நடந்துகிட்டே இருக்க வேண்டியதான் நாள் முழுக்க. ஒரு கப்பு நான் அதை குடிச்சா கூட அவ்வளவு சுகரையும் நான் வந்து பர்ன் பண்றதுக்கு should walk.
ம். ம்.
ஒவ்வொரு கப்பு இதுக்கும் நான் ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நடக்கணும். அப்பதான் அவ்வளவு கேலரிஸும் என்னால பர்ன் பண்ண முடியும். இல்லைன்னா I put on weight.
ம்.
ஸோ அதனால தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நம்ம குழந்தைங்கள வந்து ஃபர்ஸ்ட் ரூல் இதை வச்சுக்கோங்க, நீ என்ன வேணாலும் சாப்பிட்டு அந்த வெயிட் ஏறக்கூடாது, அந்த திறமையை வளர்த்துக்கோ. ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். குடிக்கிறியா, அப்ப நட, ஓடு, டான்ஸ் ஆடு, விளாடு. அந்த பன்னெண்டு ஸ்பூன் சுகர் போட்ட ட்ரிங்க் உள்ள போயிருக்குன்னா அது வெயிட் ஏத்திடும் நெக்ஸ்ட் டே.
ம்.
அப்ப you two work out, அப்ப ரெடியூஸ் பண்ணு, அதை பர்ன் பண்ணு, அதான் ஈக்குவேஷன்.
சேம் இதுதான் இந்த சிப்ஸு, நூடுல்ஸு, பர்கர்ஸ்.
எல்லாத்துக்கும் அதே தான். பட் இதுலலாம் இருக்கிற ஆடட் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய எக்ஸார்பிடன்ட் அமௌண்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ். ஏன்னா இதெல்லாம் ஷெல்ஃப் லைஃப்னு ஒன்று இருக்கு. இப்போ நார்மலா ஒரு காஃபியை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சாலே அதுக்கப்புறம் அதை வாயில வைக்க முடியாது, அது ஒரு மாதிரி ஆயிடும், Milk கெட்டு போயிடலாம் போயிடும்.
Correct.
அப்ப இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு பாட்டில்ல மாச கணக்கா வருஷ கணக்கா நம்ம ஷெல்ஃப்ல வைக்கிறோம். ஷெல்ஃப் லைஃப்னு இருக்கு இல்லையா? அப்ப அதுக்கு அந்த அளவுக்கு அது வந்து ஒரு ஷெல்ஃப்ல அது வந்து கெட்டு போகாம அதே டேஸ்டோட அதே ஸ்மெல்லோட அப்படியே இருக்கணும் அப்படின்னா அப்ப என்ன பண்ண முடியும்? அதுக்கு என்ன ஆட் பண்ணணும் உள்ள? ப்ரிசர்வேட்டிவ் கட்டாயமா அது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு. அதே மாதிரியே பூச்சிக்கொல்லி மருந்து, இவ்வளவு இனிப்பு இருக்குன்னா வரதானே செய்யும். ஈ எறும்பு ஒண்ணுமே வராது. நீங்க ஊத்தி வைங்க, ஒண்ணும் வராது.
வராது.
ஏன்னா அதுக்கே தெரியும் இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம காலியாயிருவோம், அதனால வராது.
என்ன நேயர்களே, நம்முடைய உணவு பழக்கம் எப்படி இருக்கணும், எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, அது மாதிரி ஃபோன், மொபைல் ஃபோன், கம்ப்யூட்டர், நம்முடைய தூக்கம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக ரொம்ப விரிவாக நம்முடைய Doctor Jayashree Sharma சொன்னாங்க. தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Dheeha Dharshan சேனலுடன்.
நல்ல உணவு வந்து லிவரை வந்து நான் அதான் நான் சொன்னேன் முதல்ல முதல் செக்மெண்ட் கூட பார்த்தோம். ஸோ நான் உணவுல உள்ள எல்லா கெமிக்கல்ஸையும் க்ளீன் பண்ண வேண்டியது லிவரோட ஒர்க்கு. ஸோ லிவர் நல்லா ஹெல்த்தியா இருக்கு அப்படின்னா நம்ம பாடியில வந்து நல்ல கெமிக்கல்ஸ் தான் இருக்கும். அப்பதான் இவர் ஒரு ஹெல்த்தி பாடி தான் healthy mind, healthy mind healthy body.